ஹாய் காய்ஸ், நம்மளுக்கு வந்து ஒரு வீட்டில் பாம்பு பூந்துருச்சுன்னு சொல்லி கால் வந்துச்சு. ஸோ வாங்க போய் பார்க்கலாம் என்ன பாம்புன்னு. அங்கே போய் பார்த்து நான் வீடியோ எடுத்து போடுறேன்.
நான் பயத்தில் ஆட்டிட்டேன்னா.
இல்லை, நல்ல பிரச்சனை இல்லை. காய்ஸ், நான் வந்து பார்த்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா Indian spectacled cobra தான் இருக்குது. ஸோ அது என்ன, இது வந்து காட்டு பகுதி தான், அதனால் இங்கே நிறையாவே வரதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு தவக்கலை பிடிச்சி வச்சிருக்கு, வீடு பக்கத்தில் இருக்கா, அதனால் அது கோப்ரா பாம்புங்கிறதுனால நான் அதை அகற்றி ஒரு வேறு இடத்துல ரெஸ்கியூ பண்ணலான்ட்டு இருக்கிறேன். தள்ளி நின்றுக்கு நீங்கள் கொஞ்சம்.
ஆ ஓகேண்ணா.
ஒரு சின்னதாக ஒரு தடி ஒன்று எடுத்து வாங்க. அந்த குச்சி
ஆ
பாம்பா
ஆ
கல்லு கட்டை குறைஞ்சிட்டு இருக்கிற? ஓ, ஊசி போகிறவங்க கூட்டு பாம்பு அடிக்க கூப்பிட்ற பார்த்தியா? நானே பாம்பு.
ஏய் எல்லாம் அனிமல் தாயா வாயா.
இந்தா இது போதுமா?
என்ன அனிமல்?
இந்தா முருங்கக்குச்சி ஒடிஞ்சு விடுங்க.
ஆ கொடுங்க.
என்னையா என்ன இருக்குது?
பாம்பு தாயா,
என்ன பாம்பு?
எல்லாமே கெட்ட பாம்பு தான்.
குட்டி பாம்பா பெரிய பாம்பா? அங்கே ஒரு கரிஞ்சாறு தெரியுது அந்த ரோட்ல, தீவன காட்டில்.
ஆ ஆ ஆமாம்.
ஆனால் இப்படி போகிற ஒரு டைம், இப்படி போகிற ஒரு டைம் குறுக்குல இருக்க வருதியா?
இந்த பக்கம் நிறையா இருக்குது. ஏ அண்ணா அண்ணா பாருண்ணா வெளியே வருது.
ஏ பாம்பு, ஏ நல்ல பாம்பு அடையா?
ஆ அதெல்லாம் பிடிச்சிட்டு வரேன் அண்ணன்.
பிடிச்சி போடுவாரா?
ஆ ஆ
இந்த பாம்பு பிடிப்பாரா? ம், படம் எப்படி எடுக்குது பாரு.
படகுல போகுது.
ம், அடி வாங்கிருது முதுகுல.
அடிலாம் அவங்கள தவக்கலை முழுங்கிறா. ஐயோ நான் அதை எடுக்கலையா அண்ணன் பிடிச்சதே.
இவர் எந்த ஊரு?
பாருங்க, தவக்கலை கக்கும் பாருங்க.
ஏப்பா எப்பா ஏ வருதியா வருதியா?
ஆ
யோ
இல்லை இல்லை, அதெல்லாம் கவலைப்படாதீங்க, நான் இருக்கிற வரைக்கும் ஒன்றும் பண்ணாது.
ம் பாரு, படம் எடுத்துட்டு போகுது பாரு. தவக்கலை தவக்கலை உள்ளார இருக்குது.
அது தவக்கலை வெளியே எடுக்குது பாருங்க. அண்ணன்
ஆ முக்கி கக்குது அப்படியே.
தலை அப்படியே வந்து தப்பா எடுங்க.
தப்பா ஓ போயா நீ யாரையா நான் ஊசி போட போறேன்.
ஏ வாயா மாமா, தப்பாக எடுத்துக்கலையா?
நல்ல பாம்பியாயோ?
ஏய் எல்லாம் கெட்ட பாம்பு தான்.
இது வந்து spectacled cobra neurotoxic venom.
ஆ
நான் இதை வச்சு வீடியோ எடுத்துருவேன். பட் ஆனால் இப்போதைக்கு வீடியோ எடுக்க வேண்டாம், ஏன்னா இது வந்து உயிரோட விளாட்ற.
ஆ
கொஞ்சம் கிட்ட வந்து எடுத்தல தவக்கலை கக்கிறத.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அது கக்கணுன்னு எப்படி என் பக்கம் திரும்பணும்னு பாருங்க.
சருன்னு திரும்புமா?
ஆமாம்,
ஆ ஏ
நம்ம ஹெட் ஹோல்டு பண்ணி
உடைக்கிட்டேன் போ.
ம்
ஜாக்கிரதையாக தான் ஹெட் ஹோல்டு பண்ணணும்.
ம்
கொஞ்சம் மிஸ் ஆனாலும் உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம்.
ம்
என்ன இருக்குமா நீங்கள்?
படம் எடுத்துக்கிட்டே வருதியா?
ஆ டப்பா இங்கே இருக்குது.
ஆ, அதை எடுத்துருவாங்க அப்படியே.
மாமா டப்பா எடுத்துரு மாமா.
ஓ போயா. ஓ அம்மா அந்த தப்பா எடுமா. நானா வரல, எனக்கு பாம்புனா எனக்கு பயமியாயோ?
அவ்வளோ பயமா சாமி.
ஏ அவர் கையிலே பிடிச்சிக்கிறாரு.
எனக்கு பாம்புனா பயமியா? நீ
ஏ பாவம் ரெண்டு இருந்துருது இப்போ ஒன்று வருது.
சரி நீ வா, டப்பா எடுத்துருவாமா, அவர் கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாரு.
ஏன்
இப்போ ஒரு தவக்களை வருது.
உசு உசுங்குதுப்பா. நல்ல பாம்பு இவ்வளோ க்ளோஸில் நான் பார்த்தே இல்லை பச்சு.
இந்த வச்சுட்டு வந்துரு, மூடி எடுத்துட்டு வா, வச்சுட்டு.
அது வாலில் விஷம் இருக்குமா நல்ல பாம்பு? அது மாதிரி இல்லைங்களா?
இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, ஜாக்கிரதையாக கையாளணும்.
ஆ நாங்கள் பிடிச்சதுல இது வரலாம்
ம்
இந்தியன் spectacled cobra.
பாம்பு. இதா?
ஆமாம், நியூரோடாக்சின் வேசன்.
ம்
அதாவது இது தமிழில் இது கண்கவர் நாகன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
ம்
கடிச்சதுன்னா ரொம்ப விஷம்.
ஆ
ம்
கடித்தாலும் பதட்டப்படக்கூடாது.
அந்த இடத்துல கட் அந்த இடத்துல கட்டு போட்டுக்கணும்.
ஆஸ்பத்திரி கட்டுக்கிட்டு எதுவுமே போடக்கூடாது.
ஆ
கடிச்சோடனே முடிஞ்ச அளவுக்கு ஆஸ்பத்திரி போக தான் பார்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் ஆஸ்பத்திரி போகிறது நல்லது.
ம்
இது வந்து பெண் பாம்பு.
பெண் பாம்பா?
ம்
ஆமாம்,
அது எப்படி தெரியும்?
அவருக்கு தெரியும்.
பார்த்தாலே தெரியுது தோற்றத்தை.
ம் ம் இது வாலில் விஷம் இருக்காது, வாய் கடிச்சு.
ஆஹா, பல்லுல மட்டும்தான் எந்த பாம்பாக இருந்தாலும் விஷப்பாம்பு
ஆ
சார பாம்புமே வந்து
பல்லுல மட்டும்தான் விஷம், வாலெல்லாம் விஷம் இருக்காது.
ஆ
அங்கே ஒன்று தெரியுது நல்லா வா.
கருஞ்சாரை கருஞ்சாரை ஒன்று தெரியுது.
உள்ள.
அதே மாதிரி சில பேர் பாம்பு பிடிக்கிறதுல நிறைய தப்பு பண்ணுவாங்க.
ஆ
ஆ
தலையை வந்து சரியாக போட மாட்டாங்க.
ஆ ஆ
ஆ
தலையை போடலின்னா டப்புன்னு அது நம்மளை திரும்பி கடிச்சிடும்.
ம் ம் ம்.
அவ்வளோதான்.
இதுக்கு பிடிச்சி எங்கே விட்ருவீங்க?
அவர் ஏதோ காட்டுக்குள்ள விட்டுருவாரு.
காட்டல ஒரு ஊக்கில் தான் கொடுங்கம்மா.
காட்டுலையா? இதுக்கு மூச்சு விட்றதுக்கா?
ஓகே
ஆமாம்,
அண்ணா ஆஃப் பண்ணிட்டுங்களா?
இல்லை செத்து போயிடுமா?
ஆ பண்ணிடுங்க. ஸோ காய்ஸ், இந்த பாம்பை இந்த மலையில் ரெஸ்கியூ பண்ணிடலாம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே அக்கம் பக்கம் எங்கேயுமே வீடு கிடையாது. எட்டின வரைக்குமே ஃபுல்லாக காடு தான், ஃபாரஸ்ட்டு தான். அதனால் இந்த இடத்துல இதை விட்டா கொஞ்சம் சேஃபாக இருக்கும், மக்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. இதை இப்போ ஓப்பன் பண்ணுறது தான் பெரிய சேலஞ்சு. சிங்கிளாக இருக்கிறன்னா மூடி திறந்த உடனே டப்புன்னு மேலே வரும். ஐயா அப்பா. ம் Indian spectacled cobra தான். மற்ற பாம்புங்கள்லாம் டப்பாக்குள்ளே கை விட்டு எடுப்பேன். இதை அப்படி எடுக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? ஏன்னா அந்த மாதிரி திமிரு காட்டி நிறைய பேர் போய் சேர்ந்துட்டாங்க. அதனால் இவங்கள்ட்ட இருந்து நம்ம எப்போவுமே விஷப்பாம்புகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். எல்லாத்துக்குமே அதுதான். எவ்வளோ பெரிய ஸ்னேக் ரெஸ்கியூவராக இருந்தாலும் சரி, ஏன்னா எது எப்போ நடக்குன்னு சொல்ல முடியாது. பெரிய பெரிய ஸ்னேக் ரெஸ்கியூவர்லாம் இப்போலாம் இந்த மாதிரி பந்தா காட்டி இந்த உலகத்திலே இல்லை, சில பேர் காணாமல் போயிட்டாங்க. ஏன்னா விஷப்பாம்பு கிட்ட மட்டும் எப்பவுமே ஜாக்கிரதையாக இருக்கணும். போய்க்கோ. ஓகே பாய். அங்கே போகுது.